بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله. نحمده ونستعينه ونستغفره. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مذل له. ومن يذلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار فوز بالله السميع من الشيطان الرجيم من همزه ونفقه ونفسه بسم الله الرحمن الرحيم قاف والقران المجيد بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب أإذا متنا وكنا إن تراب ذلك رجع بعيد قد علمنا ما تنقص الأرض منهم وعندنا كتاب حفيظ. وقال الله تعالى عز وجل في موضع آخر: يا أيها الذين آمنوا اتقوا الله حق توقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد وقال نبينا صلى الله عليه وسلم لا ايمانا لمن لا امانه له ولا دينا لمن لا احد له رواه احمد نسمع جل نقول ما لا يريد يقول <applause> يدين <applause> او دين نقول يروم அவனிடம் நாம் பாவம் மன்னிப்பும் கூறுகிறோம் எங்களுடைய கெட்ட எண்ணங்களை விட்டும் கெட்ட செயல்களை விட்டும் அல்லாஹ் இடத்துல நாம் பாதுகாப்பு தெரிகிறோம் அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்டினானோ அவர்களை வழிகடுப்பவர்கள் யாரும் இல்லை அல்லாஹ் யாரை வழிகட்டில் விட்டுவிட்டானோ அவர்களை நேர் காட்டுபவர்கள் யாரும் இல்லை வணக்கத்திற்குறை இறைவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை அவனுக்கு இணை துணை வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன் இன்னும் முகமது அவர்கள் அடிமை அல்லாஹுடைய மிக மிக கெட்டது மார்க்கத்தின் பேரிலே புதுமைகளை உண்டாக்குவது ஒவ்வொரு புதுமையான காரிய வைகேடுகள் ஒவ்வொரு வைகேட்டும் நாளை மறுமையிலே நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிக நாயகம் சுல்லாஹா அலி வசலம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு சொற்பின் ஆரம்பத்திலும் சகா பகலுக்கு கூறுவார்கள் சூரியன் உதயம் நாட்களிலேயே நாதன் மிகச் சிறந்த நாளாகும் ஏனென்று சொன்னால் அன்றுதான் ஆர்தலை சிராத் வசலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள் இன்னும் ஆர்தலை சிராத் வசலாம் அவர்கள் சொர்க்கத்திற்குள் அனுமதிக்கப்பட்டார்கள் இன்னும் ஜுமா தான் ஆதம் அலி வசலாம் அவர்கள் என்ன பாவத்தை செய்தார்களோ அதற்கு தோபா கேட்டார்கள் அல்லாஹ் அந்த தோபாவும் ஏற்றுக்கொண்டான் மன்னிப்பை வழங்கினான் அதுவும் இந்த ஜுமா நாளி தான் இன்னும் ஆதம் அலி வசலாம் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து இந்த பூமிக்கு இருக்க வைக்கப்பட்ட அந்த நாளும் ஜுமா நாள் தான் அதே போல மறுமை நாளானதும் ஜுமா நாளி நிகழும் என்று நபிகா சுருளா அலி சுமர்கள் கூறினார்கள் ஆக ஒவ்வொரு ஜும்மா வந்தாலும் அனைத்து படைப்பினமும் பயந்து பயந்து நடுங்கிக் கொண்டிருக்குமாம் அல்லாஹ் இந்த ஜும்மா நாளிலே வறுமை ஏற்படுத்தி விடாம என்பதாக ஆனால் இரண்டு படைப்பினங்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள் என்று கூறினார்கள் அந்த இரண்டு படைப்பினங்கள் யார் என்று சொன்னால் மனித படைப்பினமும் ஜின் படைப்பினமும் இந்த இரண்டு படைப்பினங்கள் ஜும்மா நாள் வந்தாலே ஒரு சாதாரணமான ஒரு நாளாக அவர்கள் அப்படியே கழித்துவிட்டு சென்று விடுகிறார்கள் அக்கிருக்கிறவர்களே ஜும்மா நாளுக்கு என்று சில சிறப்புகள் இருக்கிறது ஒரு ஹரிஸ் இருக்கிறது முதலிலே நபிலாசன் இந்த உமத்து ஒட்டுமொத்த உமத்துக்கும் கூடிய ஒரு நற்செய்தி ஒரு மூமினுக்கும் முஸ்லிமுக்கும் அவன் சந்தோஷப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது என்ன ஒருவர் தன்னைத்தானே தூய்மைப்படுத்திக் கொண்டு அதாவது குறித்து கொண்டு ஆடைகளில சிறந்த ஆடை அணிந்து கொண்டு நறுமணங்களை பூசி மெம்பரியிலே அதிவேறுவதற்கு முன்பு யார் வந்து அந்த பள்ளிவாசல வந்து விடுவார்களோ பிறகு அந்த அந்த உரையை அமைதியாக சிவை தாத்தி கேட்கிறார்களோ அவர்கள் பெற்ற நன்மை இல்லை என்று தெரியுமா அவருடைய வாரத்துடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான் என்று நபிகலா சொல்லால் அவர்கள் சொன்னார்கள் ஆக பெரும் பாவங்களில் ஈடுபடாமல் இருக்கக்கூடிய அந்த தருணத்திலே அல்லாஹ் ஒவ்வொரு வாரத்திலும் அவர்களுடைய சிறு பாவங்கள் அனைத்தையும் அல்லா மன்னித்து விடுகின்றான் என்ற இந்த நற்செய்தி இந்த உமத்திற்கு நபிகலா சொல்லுவாங்க அவர்கள் சொன்னார்கள் அதே போல இன்னொரு ஹதீஸ் இருக்கிறது என்ன என்று சொன்னால் அல்லாஹ் இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்பு அல்லாஹ் இந்த உலகத்தை படைப்பதற்கு ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அல்லாஹ் எழுதுகோலை படைத்தான் ஆக எழுதுகோலை படித்து விட்டால் கட்டளைட்டான் எழுதி வீராங்க என்பதாக ஆக அந்த எழுதுகோல் கேட்டது அல்லாஹ் நான் என்ன எழுதுவது அப்போ அல்லாஹ் கூறினான் வறுமை நாள் வரைக்கும் நிகழக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அனைத்து சம்பவங்களையும் என்று கட்டளையிட அந்த எட்டுப் பிறந்த லௌல் மஹ்பூஸ் என்று கூறுகிறோம் அது அல்லாஹ் இடத்துல பாதுகாக்கப்பட்ட ஏழாக இருக்கிறது ஆக ஒவ்வொரு காலத்திலும் நபிமார்களை அல்லா அனுப்பும்போது இப்ராஹிம் குரான் என்று அந்த லௌஹுல் மஹபூசி ஒரு சிறு பகுதி தான் அல்லாஹ் பிடித்து கொண்டு கொடுத்து கொண்டே இருந்தான் இருக்கிறவர்களே லோகூர் மாஃபூசுல ஒரு சிறு பகுதி தான் திருக்குறானாக இருக்கிறது இன்னும் லோகூர் மாஃபூசுல நம்மளுடைய ஒவ்வொரு தனிப்பட்ட நபருடைய விதியும் இருக்கிறது எங்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு இருக்கும் எங்களுடைய பொருளாதாரம் இந்த உலகத்துல வாழும்போது எந்த அளவுக்கு நாம் திருட்டுவோம் அதே போல எங்களுடைய ஆயுட்காலம் எந்த அளவுக்கு இருக்கும் அதே போல எங்களுடைய கல்வி வாழ் எந்த அளவுக்கு இருக்கும் உலக கல்வியாக இருந்தாலும் சரி மார்க்க கல்வியாக இருந்தாலும் சரி இப்படி என்று துல்லியமாக இருக்கக்கூடிய விதி தான் லோகூர் மாஃபூசில பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது புரிந்து கொள்ளீமை நாம் ஏற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்ன என்று சொன்னால் அவர்களும் அவர்களுக்கு முன் சென்ற நபிமார்களும் அதே போல எல்லாம் இன்னும் சில விஷயங்கள் தெளிவாக்கிய கனவுகளை பற்றியான விஷயங்கள் தான் நாம் பார்க்க கனவுகளும் கனவுக்கான இன்னும் நமக்கு செலக்மார்கள் மூலமாக நபிமார்கள் மூலமாக கிடைத்த அந்த விஷயங்களும் என்ற அந்த தலைப்பின் கீழே பல சம்பவங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம் முதலாவதாக அவர்கள் பற்றி எப்படி உண்மையாக இருக்கிறதோ ஹக்காக ஒரு இருக்கிறதோடைய கனவும் உண்மையாக இருக்கிறது அதுவும் ஒரு ஹக்குதான் மகாதனை சாதாரணமாக நாம் கருதிவிடக் கூடாது என்று நபிலா சிரோலா ஹேசம் அவர்கள் கூறினார்கள் உதாரணத்திற்கு இப்ராஹிம் அலி வசலாம் அவர்களுக்கு கனவு திற்பட்டது என்ன அவர் தன்னுடைய கனவிலே தன்னுடைய வளர்த்த அருமை மகனை அறுத்து பலியிடுவதாக அவர்கள் கண்டார்கள் அப்பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள் கனவுதானே என்று இருக்கவில்லை அந்த கனவும் மறைக்கவில்லை மாறாக தன்னுடைய மகனை சென்று அவர்கள் கூறினார்கள் என்ன நான் உன்னை நான் என்னுடைய கனவிலை பார்த்தேன் உன்னை அல்லாவினுடைய பாதையில புற்பாட்டை செய்வதாக நான் கண்டேன் இப்படி என்று கூறும்போது அந்த மகனும் என்ன அல்லாஹ் உங்களுக்கு என்ன அதனை என்னுடைய தந்தையை நான் எனக்கு நீங்கள் பொறுமையாளர்களுடன் நீங்கள் காண்பீர்கள் ஆக ஒரு நபிமார்களுக்கு வரக்கூடிய அந்த கனவுகள் என்பது நபிமார்களுக்கு கனவு என்பது வகையாக இருக்கிறது அது அல்லாவுடைய கட்டளையாக இருக்கிறது அல்லாவுடைய செய்தியாக இருக்கிறது ஆக நம்மளுக்கு வரக்கூடிய விஷயங்கள் எப்படி அல்லாஹ் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கனவுல சில விஷயங்கள் மறந்துவிடும் மிக இலகுவாக இன்னும் சில விஷயங்கள் மறக்க முடியாமல் இருக்கும் அந்த விஷயங்கள் தான் எங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நடக்க போகின்ற ஒரு சில விஷயங்கள் விளக்கமாக எங்களுக்கு இந்த வாழ்ந்த பல மக்கள் அதனை தரக்கூடிய சில மக்களே அவர்களுக்கு அந்த ஆற்றலை கொடுத்தான் இன்னும் சில மக்கள் எந்த அளவுக்கு மார்க்கத்துடைய கல்வி இருந்தாலும் சரி ஆனால் கனவுகளுக்கு விளக்கம் தரக்கூடிய ஆற்றல் என்பது எல்லாம் சில மக்களுக்கு கொடுக்கவில்லை அதன் அடிப்படையில நபிகிரா சுருளாசம் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் தினசரி தினசரி தொழுகை முடித்து விட்ட பிறகு திரும்பி உட்கார்ந்து மக்களை பார்த்து கொண்டு இருப்பார்கள் பிறகு சாபலை நோக்கி கொள்வார்கள் என்று உங்களிலே யாரேனும் ஏதேனும் கனவு பார்த்தீர்களா என்று கேள்வி கேட்பார்கள் அப்போது சகாபாக்களிலே சிலர் தன்னுடைய கையை உறுத்தி அல்லாமி துதரம் அல்லமித்தே நான் இன்னைக்கு ஒரு கனவு பார்த்தேன் அப்படின்னு கூறுவார்கள் இன்னும் சில சஹாபாக்களும் அப்படி கை தூக்கி அல்லமித்தே நானும் இன்னைக்கு கனவு பார்த்தேன் என்று அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் அந்த முடிந்து விட்ட பிறகு சாஹாபக்கல் அல்லாமி தூதர் சுலாசம் வந்து தன்னுடைய அந்த பார்த்த அந்த கனவை கூறி அதற்கான விளக்கத்தை அறிந்து கொண்டு சென்று விடுவார்கள் இப்படி நடந்து கொண்டே இருக்கிற இருந்தது பல நாட்களாக பிறகு ஒரு நேரம் வந்தது அந்த நேரத்துல ஒரு சகாபி அலமித்துதான் இன்னைக்கு ஒரு கனவு பார்த்தேன் அப்படின்னு சொல்லி வருகிறார் வந்து தன்னுடைய அந்த கனவுக்கு வந்து அந்த விஷயத்தை கூறி விளக்கம் கேட்கிறார் அப்போது நபீலா சிறுவனாசம் பண்ணுறதுக்கு நாங்கள் இது உனக்கு மரணத்திற்கான ஒரு செய்தியாக இருக்கிறது என்று கூறும்போது அந்த நபி தோழன் அழிந்து கொண்டே சென்று விடுகிறார் அதாவது மரணத்தை கண்டு பயங்கரவில்லை இப்போது நபிலா சோழாம் அவருடைய தொடர்பு எங்களுக்கு இல்லாமல் போயிடுவிடுமே என்று அவர் மொழிய அந்த ஒரு தோல்மை இல்லாமல் போயிடுவிடுமே என்ற அந்த வருத்தத்தினால் அவர்கள் அழிந்து கொண்டே சென்று விடுகிறார் பிறகு நபிலாசலாம் அந்த ஒரு காட்சியை பார்த்து விட்டு பிறகு கூறினார்கள் இன்றைய இருந்து கனவுக்கு கனவு அளிக்க விளக்கம் என்று கூறிவிட்டு முடித்து விட்டார்கள் கனவாக இருக்கும் என்ன ஒன்று அல்லாமை தரப்பில் இருந்து வரக்கூடிய கனவு தொழு தொழிலது போல அல்லது நோட்பு நோட்பது போல ஏனையை சதகா இபாத செய்வது செய்வது போலும்ரா செய்வது போல இப்படியான நல்ல கனவு இபாத அல்லது நாம் அடுத்தவர்களுக்கு நன்மை சேர்க்கக்கூடிய அந்த மாதிரியான கனவுகள் எல்லாம் உடல் தரப்பிலிருந்து வரக்கூடிய நல்ல கனவுகள் ஒன்று இரண்டாவது வகை என்ன என்று சொன்னால் செய்தித்தான் தரப்பிலிருந்து வரக்கூடிய கெட்ட கனவுகள் அதாவது நாம் பயப்படுற மாதிரியான விஷயங்கள் நாம் பார்ப்பது அல்லது வேறு சில விஷயங்கள் அசிங்கமான சில விஷயங்கள் பார்ப்பது இது வந்து நப்சில சேத்தான் போடக்கூடிய ஒரு கெட்ட கனவாக இருக்கும் பிறகு மூன்றாவது வகை என்ன என்று சொன்னால் தன்னுடைய நப்சிலை நாம் எதிரும் ஆழமான விஷயத்தை சிந்தித்து விட்டு நாம் இருந்தோம் என்று சொன்னால் நாம் தூங்கும் அதே விஷயத்தை நாம் பார்ப்போம் இப்போது ஒரு புதிய வேலைக்கு நாம் போகிறோம் என்று சொன்னால் அதனை ஆச்சரியம் அதாவது ஒரு மனதிலே ஆழமான ஒரு சிந்தனையை நாம் ஏற்படுத்திக் கொண்ட காரணத்தினால் அதே போல சில விஷயங்கள் கடமாகவே வந்துவிடும் தோன்றும் ஆக எங்களுடைய நஃப்சே அந்த ஒரு விஷயத்தை கொடுத்துவிடும் ஆக இந்த இது வந்து மூன்றாவது வகையாக இருக்கிறது இப்படி கனவுகளுடைய வகை என்பது மூன்றாக இருக்கிறது ஆக இன்னும் ஒரு சில விஷயங்கள் என்ன என்று சொன்னால் கனவு உடனடியாக மறக்கக்கூடிய தன்மையாகவும் இருக்கிறது ஒரு சில விஷயங்கள் என்பது நாம் நினைவு வைத்துக் கொள்ளக்கூடிய அந்த ஒரு தனமும் எல்லாம் ஏற்படுத்தி தருவான் ஒரு சில விஷயங்கள் நாம் பார்க்கும்போது இதே போல நடப்பதை போல் நான் பார்த்திருக்கிறேன் நினைவு இருக்கிறது என்று நாம் யோசித்திருப்போம் அப்போது என்ன என்று சொன்னால் முன்பு கனவு பார்த்ததை அல்ல அந்த நிகழ்காலத்தில் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது என்பதாக அர்த்தம் அது அதே போல சலஃப் மார்களுடைய கனவுகள் நபிமானோட கனவுகள் என்பது நாம் பார்த்தோம் எப்படி இப்ராம் அலை சுவலாம் அவருடைய கனவை பார்த்தோம் அடுத்தபடியாக யூசுப் அலை சிலாத்வசலாம் அவர்கள் ஒரு கனவு பார்த்தார்கள் என்ன பதினோரு நட்சத்திரங்கள்

கூடாது என்ற என்பதையும் நாம் இதில் இந்த ஒரு விஷயத்திலிருந்து புரிந்து கொள்ளலாம் நல்ல கனவாக இருக்கிறது நாம் நம்பிக்கை உள்ள மக்களாக இருக்கிறார்கள் மார்க் அறிஞர்களாக இருக்கிறார்கள் இதற்கான எனக்கு விளக்கம் தேவை அப்படின்னு சொன்னால் நாம் கூறுவது என்பது ஒரு பெரிய ஒரு தவறாக இருக்காது ஆனாலும் இதனை முடிந்த அளவுக்கு மறைப்பது என்பது மற்ற சில மக்களுக்கு கூறுவதை மறைப்பது என்பது சிறந்ததாக இருக்கிறது அதே போல கெட்ட கனவுகளை பொறுத்த வரைக்கும் கூறாமல் இருப்பது சிறந்தது அந்த கெட்ட கனவுகளை பத்தி நபீராசிரோலாளி சமர்கள் என்ன கூறினார்கள் ஒரு நபர்

இமாம் மாலிக் ரஹமுல்லா மனிதர்களுக்கு தெரியும் யார் என்று சொன்னால் இவர் தபு தாபியினுடைய கேட்டகிரில வருகிறார் எப்படி சஹாபி தாபியாய் தபு இப்போது அப்துல்லா இப்ரோ உமர் ரசி அல்லா உமர் பின் ஹத்தாப் ரசி அல்லா அவர்களுடைய மகனார் ஆக அப்துல்லா பின் உமர் இவருடைய மாணவர் யார் என்று சொன்னால் நாஃபியா இமாம் நாஃபியா இவர் யார் என்று சொன்ன முஹதீஸ் தான் இவருடைய மாணவர் யார் என்று சொன்னால் இமாம் மாலிக் ரஹமுல்லா நாங்க பெரிய மாலிக் நாம் கேள்விப்பட்டிருப்போம் நான்கு பெரிய இமாம்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம் அதிலே இமாம் மாலிக் ரஹமுல்லா அவர்களும் ஒருத்தர் இவர்கள் ஒரு கனவை கண்டார்கள் அதுக்கு முன்பு இவருடைய மனதிலே ஒரு ஒரு ஹதிசை பார்க்கிறார் என்ன ஹதீஸ் என்று சொன்னால் யார் ஒருவர் அரபு அதாவது அந்த மதினாவுடைய இருக்கக்கூடிய அந்த சுற்று வட்டாரத்தில் இறந்து விடுகிறார்களோ வஃத்தாகி விடுகிறார்களோ அவர்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது என்ன நாளை மறுமை நாளிலே அல்லா அல்லாஹித்து அவர்கள் இரண்டு முறை ஷிஃபாத்து செய்வார்கள் இரண்டு முறை சிபாரிசு செய்வார்கள் என்ற அந்த ஹதீசை அவர்கள் படித்து விட்டார்கள் என்று சொன்னால் இவர் செய்த ஹிமத் என்னது இவருடைய பணி என்னது மாணவர்களுக்கு ஹதீஸ் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பணியாக இவருக்கு ஆக மதினாவில் இருக்க இருக்கும்போது அந்த தருணத்திலே தன்னுடைய மாணவர்களாக அவர்களுக்கு இந்த ஹதீஸ் பாடங்களை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே இப்படி ஒரு ஹரிசை இவர் படுத்தி விட்டுகிறார் படித்த பிறகு இவருக்கு ஒரு மனதில் ஆசை சரி இப்படி ஒரு ஹரிசம் இருக்கிறது அல்லா எனக்கு இந்த மனதில் ஆசையும் துவாவும் செய்கிறார்கள் தூங்கி விடுகிறார் தூங்கிவிட்ட பிறகு இவருடைய கனவிலே ஒரு நபர் வெளிச்சமான ஒரு நபராக ஒளி மிகுந்த ஒரு நபராக வந்து கதை பக்கம் ஐந்து விரல்களை காண்பித்து விட்டு சென்று விடுகிறார் இப்போது இவருக்கு தெளிவுகள் என்ன அர்த்தம் என்று காலை உடனே யோசிக்கிறார் பல விஷயங்களை கூறக்கூடிய அந்த ஒரு விஷயமும் இவர் அறிந்திருக்கக்கூடிய ஒரு மார்க்க அறிஞர்கள் சரி இதுக்கு எதுவும் ஒரு விளக்கம் இருக்குமே என்னவாக இருக்கும் என்று இவர்கள் ஏங்கிக் கொண்டே இருந்தார்கள் அது அல்லாவுடைய கிருபை அதே நேரத்தில் அதாவது அதே காலத்தில் வாழ்ந்த ஒரு இமாம் இருந்தார் என்ன இமாம் அல்லாஹ் இவர்களுக்கு விசேஷமான ஆற்றலை கொடுத்தான் என்ன கனவுகளுக்கு விளக்கம் தரக்கூடிய ஆற்றலை கொடுத்தான் மாலிக் யார் என்று அனைவர்களுக்கு தெரியும் பல லட்சம் ஹதீஸ்களை மனநம் செய்தவர் அதே போல இவர்களுடைய சனத ஆலி என்று இருக்கிறது மதீனாவிலே மொத்த மதீனா மாநகரத்துக்கே இமாம் என்று போட்டப்படக்கூடிய அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் இமாம் ஆக இவர் இதனை பற்றி கேள்விப்பட்டு அதாவது சிறுன்னு ஒருத்தர் இருக்கிறார் அவர் ஒரு சாதாரண இடத்துல தான் இருக்கிறார் ஆனால் அல்லாஹ் இவர் இவர்களுக்கு இப்படி கனவுகளுக்கு விளக்கம் தரக்கூடிய ஆற்றல் கொடுத்திருக்கிறார் என்று அழிந்த உடனே இவர் பயணம் செய்து அவரை பார்க்க செய்தார் பாருங்க நான் பெரிய அமைச்சர் அவரை அழைக்கலாம் இப்படி இல்லை தனக்கு ஒரு விஷயம் தேவை என்று சொன்னால் அவர்களே தேடி சென்றிருக்கிறார் சரி இப்ப மாலிக் ரஹ்மல்லா அவர்கள் அந்த கனவை பார்த்து பிறகு மனதில் முதலில் யோசிக்கிறார்கள் இந்த ஐந்து வருடங்களுக்கு என்ன அர்த்தமாக இருக்கும் அதாவது நான் ஐந்து வருடம் உயிரோடு இருப்பேனா அல்லது ஐந்து மாதங்கள் உயிரோடு இருப்பேனா அல்லது ஐந்து வாரங்கள் நான் உயிரோடு இருப்பேனா என்று எனக்கு தெரியவில்லை என்று மனதில் யோசிக்கிறார்கள் என்று சொன்னால் அவர் மஃபாதாக வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் அதே போல இப்ப ஐந்து வருடம் உள்ள கனவும் வந்தது இப்போது இவர் கொள்கை கொண்டுதான் நோக்கி பயணம் செய்கிறார்கள் என்பதாக அறிந்து கொண்டு பயணம் செய்கிறார்கள் பயணம் செய்து விட்டு இமாயேசேன் ரஹிம்லா அவர்களை பார்க்கிறார்கள் பார்த்துவிட்டு தன்னுடைய தான் பார்த்த இந்த கனவை பற்றி விளக்கம் கூறுகிறார்கள் இமா விப இப்படி வந்து ஒரு கனவை பார்த்தேன் என்று அந்த மொத்த விஷயமும் கூறுகிறார்கள்

அதாவது ஐந்து விஷயத்துடைய கல்வி ஐந்து விஷயத்துடைய தவிர வேறு யாரும் அறிய மாட்டார் என்று அந்த வசனத்தில் இருக்கிறது அந்த ஐந்து விஷயங்கள் தான் அந்த ஐந்து விற்கான விளக்கம் அந்த ஐந்து விஷயங்கள் என்ன என்று சொன்னால் இன்னாந்தா மறுமையினால் எப்போது நிகழும் எப்போது நிகழும் என்று அல்லா மட்டும் தான் அறிவான் யாரும் அறிய முடிய முடியாது இரண்டாவது விஷயம் மழை எப்போது பொழியும் எத்துணை துளி பொழியும் என்று அத்துணை விஷயம் மழை பற்றின துல்லியமான விஷயம் தவிர யாரும் அறிய முடியாது மாஃபிளா மூன்றாவது விஷயம் ஒரு தாயின் கருவிகளை அதாவது வீட்டில இருக்கக்கூடிய அந்த சிசு முதற்கொண்டு சொர்க்கவாசியா நரகவாசியா அவருடைய இருக்கும் ஆயுள் ஆயுட்காலம் எவ்வளவு இருக்கும் என்று அல்லாவே தவிர யாரும் அறியமாட்டார் வயதற்கு இருப்போம் எங்களுடைய அந்த வருமானம் வந்து கொண்டுதான் இருக்கிறது ஆனால் எங்களுக்கு மரணம் எப்போது வரும் என்று தெரியாது முடிந்துவிடும் ஆக நாளை ஆத்மா எப்போது என்ன சம்பாதிக்கும் என்று யாருக்குமே தெரியாது ஓமா திரிணசும் ஒரு ஆத்மா அவருடைய மரணம் எந்த இடத்துல வரும் என்று தெரியாது ஆக ஒரு இடத்துல அவருடைய மரணம் குறிப்பிட்டு விட்டால் அந்த இடத்தில் அவருக்கு மரணம் வரும் ஆக அந்தந்த இடத்தில் அந்தந்த இடம் என்பது ஒவ்வொரு நபர்களும் குறிப்பிட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது ஆக இவா மாலிக் ரஹிமில் அவருடைய ஆசை என்ன நாம் மதீனாவில் இருந்து போக வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் ஆனால் அவருடைய கனவுகளுக்கு விளக்கம் என்ன ஓமா தர் மசூ அரித்தமும் நாளைய நாள் ஒரு ஆத்மா இந்த இடத்துல அவருக்கு மரணம் வரும் என்பதை யாரும் அறிய மாட்டாள் என்று தான் விளக்கம் ஆக இமாம் இப்னா ஏமா மாலிக் ரஹிமல் அவர்கள் இந்த கனவுக்கான விளக்கம் அறிந்து கொண்டு சரி அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு இந்த இடத்துல மரணம் வரும் என்று தெரியவில்லை என்று புரிந்து கொண்டு அவர்கள் சென்று வருகிறார்கள் இதற்கு அதே போல தன்னுடைய அந்த பணியை தொடர்ச்சியாக அவர்கள் செய்கிறார்கள் தன்னுடைய மாணவர்களுக்கு அந்த ஹதீஷுடைய அந்த விஷயங்களை கதுகளை கற்றுக்கொண்டே இருக்க கற்றுக்கொடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள் பிறகு ஒரு நேரம் வருகிறது அல்லாஹ் அல்லாஹ் அவர்களுடைய தூய் எண்ணத்திற்கு ஏற்ப அதே போல மதீனாவிலே அவர்களுக்கு அல்லாஹ் வஃபாத்தை வழங்கினான் மரணத்தை தந்து விட்டான் அவங்க ஒரு ஒருவருடைய நீய உண்மையான எண்ணமும் அதே போல அல்லாஹ் உண்மைப்படுத்துவாங்க ஒருவருடைய எண்ணம் உண்மையாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் அதற்கேற்ப அல்லாஹ் உண்மைப்படுத்துவான் எப்படி நாம் அனைவரும் இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்போம் என்ன போரின் போது நபிகா சுலாசனம் அவர்களிடத்துல ஒரு நபி தோழர் வந்து கூறினார்கள் அல்லாவி இந்த போரில நான் ஷகிதாக வேண்டும் அந்த ஷகிதாக கூடிய அந்த நிலையம் எப்படி கூடுகிறார்கள் இந்த இடத்திலே எனக்கு அம்பு பாய்ந்து நான் இறந்து போக வேண்டும் ஒஃபாத்தாக வேண்டும் ஷகிதாக வேண்டும் என்று அந்த விரலை சுட்டி காட்டுகிறார்கள் அந்த இடத்திலே அப்போது நபிகா சுலாஹ் அவர்கள் கேட்டுவிட்டு அமைதியாக இருந்து விடுகிறார்கள் பிறகு போர் நடக்கிறது பிறகு பல மக்கள் ஷகிதாக போர் வெற்றி பெற்ற பிறகு சாபாக்களும் பல பல ஷகித் ஆகிவிடுகிறார்கள் பிறகு சாபாக்களை நோக்கி அல்லாவிசம் அவர்கள் கூறினார்கள் அந்த ஒரு நபர் நாம் பார்த்தோம் அல்லவா எங்கே என்று கேட்கும்போது அப்போது சில தமிழ்தோழர்கள் அந்த நபரை தூக்கி கொண்டு வருகிறார்கள் அந்த தமிழ்தோழரை தூக்கி கொண்டு வருகிறார்கள் வந்துவிட்டு அல்லாவி இதுதான் நபர் என்று காண்பிக்கிறார்கள் அப்போது நபிகா சொல்லாம் அந்த நபரை பார்த்து பார்க்கிறார்கள் அதே போல அவர் எப்படி கூறுகிறாரோ தொண்டையில அம்பு பாய்ந்து அவர்கள் வஃபாத்தாக நினைக்கிறார்கள் ஷஹிதாக நினைக்கிறார்கள் ஆக அந்த நேரத்தில் அனைத்து சாபர்களையும் பார்த்து நபிலா சுவாசம் அவர்களுக்கு அவருடைய எண்ணம் உண்மையாக இருந்தது ஆகவே அல்லாவும் அதனை உண்மைப்படுத்தி விட்டான் என்று கூறினார்கள் ஆக ஒருவர் எண்ணத்திற்கேற்ப இந்த பிரபஞ்சமும் சரி அல்லாவும் அந்த விதையை மாற்றக்கூடிய ஒரு விஷயமாக அல்லாம் அமைத்து விடுகின்றான் தான் ஒரே ஒரு விஷயம் என்ன என்று சொன்னால் நம் விதையை பற்றி ஆரம்பிச்சு சில விஷயங்கள் பார்த்தோம் ஒரு விஷயம் நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் துவாவிற்கு இருக்கக்கூடிய தன்மை அந்த ஒரு சக்தியை விட வேறு யாரை எந்த ஒரு சக்தியும் விதை மாற்ற முடியாது துவாபிற்கு எல்லாருக்கும் தந்திருக்கக்கூடிய அந்த தன்மையை தவிர வேற எந்த தன்மைக்கும் எந்த ஒரு விஷயமும் இதை மாற்ற முடியாது இந்த விஷயத்தை நான் புரிந்து கொள்ள வேண்டும் நபிகாஸ் அவர்களுக்கும் நாங்கள் சரியான அதே துவா அதாவது விதை மாற்றக்கூடிய ஏதேனும் ஒரு விஷயம் என்றால் அது துவா மட்டும் தான் அதை ஒரு துவா செய்தால் நிச்சயமாக அவனுக்கு மூன்றில ஒரு பலன் கண்டிப்பாக இருக்கும் மூன்றில ஒரு பலன் கண்டிப்பாக இருக்கும் முதல் பலன் என்ன என்று சொன்னால் நாம் முஸ்லீமாக இருக்கிறோம் இருக்கிறோம் ஹலாலான விஷயம் தான் சாப்பிடுகிறோம் உடுத்துகிறோம் ஆக அல்லாஹ் என்ன செய்வான் என்று சொன்னால் ஒரு சில மக்களுக்கு அந்த துவா கேட்கக்கூடிய அந்த துவா நன்மையாக இருந்தால் அவனுக்கு அது ஒரு விஷயம் நல்லதாக இருந்தால் உடனடியாக ஏற்றுக்கொள்வான் இப்போது சில நம்ம நான் ஹலால் தான் சாப்பிடுகிறேன் ஹலான விஷயங்கள் தான் பேசுகிறேன் நான் ஹலான் சம்பாதிக்கிறேன் என்னுடைய ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றானே அப்படி இருந்து வருத்தப்பட வேண்டாம் ஏன்னென்று சொன்னால் நாம் என்ன சொல்றோம் மூன்று பலன் இருக்கிறது அதுல முதல் பலன் அல்லாஹ் அந்த துவாவை உடனடியாக ஏற்றுக்கொள்வான் அப்படி ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் நாம் நினைவில் வைத்து வேண்ட வேண்டும் இரண்டாவது பலன் என்ன என்று சொன்னால் அவனுக்கு வரக்கூடிய ஆபத்துகளை அல்லாஹ் அப்புறப்படுத்தி விடுவான் அவனுக்கு வரக்கூடிய ஆபத்துகளை வேதங்களை வேதனைகளை எல்லாம் அப்புறப்படுத்தி விடுவான் தூரப்படுத்தி விடுவான் சரி துவாவம் ஏற்றுக் இப்படி வரக்கூடிய ஆபத்துகள் வேதனைகள் என்பதை நான் தாங்கி தாங்கிக் கொண்டுதான் இருக்கேன் வாழ்க்கையை நடந்து கொண்டுதான் இருக்கிறது இதுக்கு என்ன நாம் தீர்வு கொள்வது என்று சொன்னால் மூன்றாவது விஷயமாக நபிகா சுவாசம் ஒரு பலனை கூறினார்கள் மூன்றாவதாக அந்த செய்யக்கூடிய அந்த துவாவுடைய பலன் என்ன நடக்கும் என்று சொன்னால் நாளை மறுமையினாலே அல்ல மிகப்பெரிய நன்மையாக மாற்றி தருவான் அதான் அந்த ஒரு துவா கேட்கக்கூடியதுவா இந்த உலகத்தை ஏற்றுக்கொள்ளப்படவும் ஆபத்துகளை விட்டு தடுக்கவும் அவனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் என்னது நன்மையாக மாற்றி நாளை வறுமைய நாளில அவனுக்கு தருவனே என்று சொன்னால் வறுமையினால ஒவ்வொருவரும் ஏனேனும் எனக்கு என்னுடைய நன்மை அதிகமாக இருக்கக்கூடாதா முடியாதா என்று இயங்கிக் கொண்டிருப்பார்கள் அப்போது இந்த நன்மை அவனுக்கு விட்டு பிறகு மிகப்பெரிய சந்தோஷத்தை அவன அடைவான் ஆக அந்த அடியான ஆச்சரியப்பட்டு அல்லாவது கேட்பான் அல்லாவே இவ்வளவு நன்மை நான் எப்படி சம்பாதித்தேன் எப்போ சம்பாதித்தேன் என்று கேட்பான் நான் இதை எப்போ செய்தேன் என்று கேட்கும்போது அப்போதெல்லாம் குருவான் அடியானே இந்த உலகத்தை வாழும்போது நீ இந்த வயசு அல்லவா அதற்கு பகரமாகத்தான் உனக்கு இந்த மறுமீனாலே இந்த நன்மை கொடுக்கப்படுகிறது என்று கூறப்படும் அப்போது அந்த அடியாருடைய உலகத்திலே ஒரு ஆசை வரும் என்ன நான் கேட்கக்கூடிய துவம் எதுவும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் மறுமீனாலையே அல்லா எனக்கு நன்மையாக திறந்து எடுத்தால் நன்றாக நன்றாக இருக்குமே என்பதாங்க ஏன் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு தான் மறுமீனால என்பது மறுமையினுடைய வாழ்க்கை என்பது நிரந்தரமான வாழ்க்கையாக இருக்கிறது ஆகவே அந்த நேரத்திலே அவருடைய யோசனை என்பது இப்படி இப்படி இருக்கும் அப்போ தான் நபீலா சோழலா என்ற அவர்கள் கூறினாங்க சொருகத்தில் ஒரு சாட்டை அளவுக்கு இடம் கிடைப்பது என்பது இந்த உலகம் இந்த உலகத்தை விட அனைத்து பொருட்களை விட சிறந்தது என்று நபிகா சுரோலாலை சோழன் கூறினார்கள் ஆக இந்த உலகத்தை பார்த்து நாம் ஆச்சரியப்படுகிறோம் உலக விஷயங்களை பார்த்து ஆனால் அல்லா அலமிதூதா ஒரு ஹதீஸை கூறினார்கள் ஜாமிய திருமீசியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் என்ன ஹதீஸ் என்று சொன்னால் இந்த உலகம் அல்லாஹ்வுடைய பார்வையிலே கொசுவின் இறக்கை அளவுக்கு கூட சமமாக இருந்தார் எப்படி கொசுவின் இறக்கைக்கு அளவுக்கு கூட சமமாக இருந்தால் அல்லாஹ் இந்த உலகத்தை வாழக்கூடிய காவிரிகளுக்கு குடிப்பதற்கு ஒரு மடுக்கு தண்ணீர் கூட கொடுத்திருக்க மாட்டான் ஜாமியத்தின் மீது பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இந்த உலகம் அல்லாவுடைய பார்வையில அதாவது கொசுவி இறக்கை என்பது ஒரு மதிப்பா இல்லை அப்படி இருந்தாலும் கொசுவின் இறக்கைக்கு அளவு கூட அந்த மதிப்புக்கு சமமாக இருந்தாலும் அல்லாஹ் குடிப்பதற்கு ஒரு மடக்கு தண்ணீர் கூட காசர்களுக்கு கொடுத்திருக்க மாட்டான் அதான் அல்லாஹ் வந்து வஹா வாரி கொடுக்கக்கூடியவன் எல்லாருக்கும் வண்டி கொடுக்கக்கூடியவன் ஆக இப்படி உலகத்தை காட்டிலும் பற்றி அல்ல என்ன அளவுக்கு வந்து சொல்கிறான் அதனை அடைந்து கொள்வதற்கு தான் ஓ ஊரோடி வாடுங்கள் என்று அல்லா கூறுகிறான் அல்லாமி வாடுங்கள் செய்யுங்கள் நற்காரியங்கள் செய்யுங்கள் மற்றவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று கூறக்கூடிய உபதேசம் என்பது அனைத்து நபிமார்களுக்கும் கூறப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது ஒரு சுருக்கம் என்ன சொன்னால் அல்லாஹ் விதை விதித்து விட்டான் நன்மையோ தீமையோ அதனை நாம் கணந்தாக வேண்டும் அதே அதிகமாக துவா செய்தால் அல்லாஹ் நம்மளுக்கு நிச்சயமாக மூட்டில ஒரு பலன் கொடுப்பான் அந்த கனவுகளுக்கு விளக்கம் என்பது நாம் முடிந்த அளவுக்கு மறைக்க வேண்டும் நல்ல கனவு அதற்கு நாம் விளக்கம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதனை அறிந்த மார்க் அறிஞர்களை தேடி நாம் அதற்கான விளக்கங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் இமாம் இப்ரேஸ் இம்ராம் அல்லாவுடைய ஒரு புத்தகம் தசீருல் அஹ்லாம் என்று இருக்கிறது அது முழுக்க முழுக்க அருபில இருக்கிறது அதுல அந்த ஒவ்வொரு கணக்கும் இருக்கக்கூடிய அந்த விளக்கம் என்பது நாம் அடுத்து அதுல படுத்து புரிந்து கொள்ளலாம் சரி ஆக விளக்கம் என்பது நாம் இப்படி புரிந்து கொள்ளலாம் அதே போல கெட்ட கனவுகளாக பார்த்தால் நேர் அந்த நேரத்தில் எங்களுக்கு முழிப்பு வந்துவிட்டால் விட்டால் நாம் உறுதி செய்து விட்டு இரண்டு ரக்கா தொழுது கொள்வது என்பது சிறந்ததாக இருக்கிறது அதே போல அல்லாஹ் இந்த உலகத்தை நாம் வாழும்பொழுது முடிந்த அளவுக்கு